Tamil Bigg Boss நிகழ்ச்சியில் பல்வேறு சண்டை சச்சரவுகள் நாள்தோறும் நடந்து வரும் நிலையில் போட்டியாளர்களின் அணுகுமுறைகளும் அடுத்தவரை மட்டம் தட்டும் வகையில் பேசும் பேச்சுக்களும் சர்ச்சைகளை உருவாக்கி வருகிறது. மேலும் இந்நிகழ்ச்சி கலாச்சார சீரழிவிற்கு முன்னுதாரணமாக இருக்கிறது என்கிற எதிர்ப்பு குரலும் எழுந்து வருகிறது. இந்நிலையில் bigg boss நிகழ்ச்சியின் 9ஆம் நாளில் இதுவரை நிகழ்ச்சியிலேயே இல்லாத வண்ணம் முதல் முறையாக ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கிறது. அதாவது மீண்டும் பள்ளிக்கு செல்வோம் என்று ஒரு டாஸ்கை அறிமுகப்படுத்தினர். அதில் போட்டியாளர்கள் அனைவரும் மாணவர்களாக இருக்க கவிஞர் சிநேகன் அவர்களுக்கு ஆசிரியராக இருந்து நெறிப்படுத்தினார். அதில் போட்டியாளர்கள் அனைவரும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை படித்து மனப்பாடமாக பாட வேண்டும் என்று தேர்வு வைக்கப்பட்டது. அதில் ஒரு சிறப்பு என்னவென்றால் வடநாட்டுக்காரர்கள் பல்வேறு வகைகளிலும் இந்தி மொழியை நம் மீது திணித்து வரும் நிலையில் தமிழகத்தில் நடக்கும் bigg boss நிகழ்ச்சியில் போட்டியாளர்களாக இருக்கும் சில வடநாட்டுக்காரர்களும் தமிழ் மொழியை சிறப்பிக்கும் வகையில் தமிழ்தாய் வாழ்த்து பாடினர். அவர்களது உச்சரிப்பில் சில தவறுகள் இருப்பினும் வேற்று மொழியை சேர்ந்த போட்டியாளர்களும் தமிழின் சிறப்பை போற்றும் வகையில் தமிழ்தாய் வாழ்த்தை பாட வைத்த bigg boss நிகழ்ச்சியினரின் இச்செயல் பாராட்டுக்கு உரியது என்பதில் சந்தேகமில்லை. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.